ஹலோ மக்களே வணக்கம். நான் கவி. இன்னைக்கு இந்த vlogல உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக நாம தமிழகத்தை சார்ந்த நிறைய பழங்குடி மக்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு கொஞ்சம் மாறுதலாக வட இந்தியாவை சேர்ந்த பஞ்சாராக்கள் அப்படின்னு அழைக்கப்படுற மக்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவங்களோட மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குஜராத்தியும் மராத்தியும் சேர்ந்த கோரேத் அப்படின்னு சொல்லப்படுற மொழியும் மற்றும் கார்போலி அப்படின்னு அழைக்கப்படுற மொழியும் தான் இவங்க பேசிட்டு வராங்க. இவங்களை பல்வேறு பெயர்களால் அழைக்கிறாங்க. அதாவது லம்பாடிகள், பஞ்சாராக்கள், பிரிஞ்சுக்காரர்கள், பிரிஞ்சுக்காரிகள், லாமணிகள், சுகாவிஸ் இந்த மாதிரியான பெயர்களையும் இவங்களை அழைக்கிறாங்க. இவங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வழக்கம் போல் இதுவும் ஒரு தேடுதல் பயணம்தான். எனக்கு கிடைச்ச குறிப்புகளை வச்சு இவங்களை தேடி போக தொடங்கினேன். வழக்கமாக நம்ம பழங்குடி மக்களை தேடி போகிற பயணம் ஒரே நாளில் முடிஞ்சிருது இல்லைங்க. ஒரு சில நாளில் ஒரே நாளில் கண்டுபிடிக்க முடியும். இன்னும் சில நாட்களில் 2-3 நாட்கள் கூட ஆகலாம். என்ன இருந்தாலும் இவங்களை தேடி பார்க்க போகிற பயணம் எல்லாமே கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இவங்க வசிச்சுட்டு இருக்க எல்லா இடங்களுக்கும் போக்குவரத்து வசதி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நம்மளுடைய வாழ்வியல் முறையில் நாளுக்கு நாள் எப்படி மாற்றங்கள் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய பூர்வக்குடி மக்களுடைய வாழ்வியல் முறையிலையும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. சரி, இன்னைக்கு இந்த பஞ்சாரா மக்களுடைய மதம், மொழி, பாரம்பரிய உணவு, தற்போதைய உணவு முறை என்ன, கடவுள் நம்பிக்கை, அணிகலன்கள், திருமண முறைகள், இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே வரேன். இதெல்லாம் கேட்டுட்டு நீங்களும் என் கூட பயணம் பண்ணுங்க. இப்போ நாம் போய் பார்க்க போகிற இந்த பஞ்சாரா சமூகத்தை சேர்ந்த மக்கள் குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். தற்போது இவர்கள் ஆந்திர பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், குஜராத், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஒடிசா இந்த மாதிரியான இடங்கள்லையும் வசிச்சுட்டு வராங்க. இவர்களுடைய மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்கள். இவர்களுடைய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா பாலாஜி மற்றும் ஜெகதம்பா இந்த மாதிரியான கடவுள்களை இவங்க வழிபட்டு வந்திருக்காங்க. இவங்க பேர் கௌரி. பஞ்சாரா சமூகத்தை சேர்ந்த இவங்க நம்மளுடைய சேனலுக்காக தற்போதைய பஞ்சாரா மக்களின் வாழ்வியல் முறையை என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே அவங்க முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் பஞ்சாரா லம்பாடிகள் அப்படின்னு அழைக்கப்படுறோம். இங்கே அதாவது தமிழ்நாட்டில் பஞ்சாரா சமூகம் பழங்குடி மக்கள் இனத்தில் வருவதில்லை அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னாங்க. இங்கே நாங்கள் எங்களுடைய குலதெய்வமாக மாரியம்மனையும் மூடுபுக்கியாவையும் நாங்கள் இங்கே வழிபட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோவிலையும் காமிச்சாங்க.
எங்களுடைய சடங்கின்படி நாங்கள் ஊருக்குள்ளே வரும்போது எங்களுடைய குலதெய்வமான மூடு புக்கியாவை வழிபட்டுட்டு தான் வரணும். அதே மாதிரி இந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியே போகும்போதும் மூடு புக்கியாவை வழிபட்டுட்டு தான் நாங்கள் வெளியே போவோம் அப்படின்னு சொன்னாங்க. மூடு புக்கியான்றது ஒரே கடவுளுடைய பெயரா அப்படின்னு நான் கேட்டதுக்கு, மூடு புக்கியா அப்படின்றது இரண்டு கடவுளுடைய பெயர், அதாவது ஒரு ஆண் கடவுள் ஒரு பெண் கடவுள் அப்படின்றத குறிக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இவங்க மூடு புக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்களுக்கு சிலைகள் கிடையாது. அரச மரத்தடியில் இரண்டு கற்கள் வச்சுருக்காங்க. இதை தான் இவங்க மூடு புக்கியா அப்படின்னு சொல்லி அதற்கு மரியாதை செலுத்தி வழிபட்டுட்டு வராங்க. இவர்களுடைய பாரம்பரிய உடை, அணிகலன்கள் இதை பற்றியும் ஏன் கூட இவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இவர்களுடைய பாரம்பரிய உடையான இந்த பாவடையை இவங்க பேட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க அணியக்கூடிய மேலாடைய இவங்க கஞ்சாலி அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்காக இவங்க அவங்களுடைய பாரம்பரிய உடையை அணிஞ்சும் காட்டினாங்க. இப்போ இந்த மாதிரியான உடைகளை நாங்கள் இங்கே போடுறது கிடையாது. இப்போது காலத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்க மக்கள் என்ன உடைகளை உடுத்துறாங்களோ அந்த மாதிரியான உடைகளை தான் நாங்கள் இங்கே உடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுடைய திருமணத்தின் போது தான் இந்த மாதிரியான உடைகளை நாங்கள் கடைசியாக போட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான உடைகளை எங்களால் போட முடியறதில்ல அப்படின்னு அவங்க சொன்னது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. முக்கியமான விஷயத்த சொல்லலை, இவங்களோட மொழி குஜராத்தியும் மராத்தியும் கலந்த ஒரு கலப்பு மொழி. இவர்களுடைய மொழி பேச்சு வழக்கில் தான் இருக்குது, எழுத்து வடிவம் கிடையாது. நாங்கள் பேசிட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்த பெரியவர் இடைப்பட்டு அவருடைய காலத்தில் பஞ்சாரா முறைப்படி திருமணங்கள் எப்படி நடந்துச்சு அப்படின்றதையும் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தார். 30-40 வருடங்களுக்கு முன்பாக இவர்களுடைய திருமண சடங்குகள் கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு நடைபெறுமா. தற்போது இவர்களுடைய திருமண காரியங்களும் அதன் சடங்குகளும் 7 நாட்கள் அப்படின்னு குறைஞ்சு அதுக்கப்புறம் இப்போது 3 நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. எங்களுடைய திருமணங்களிலும் சடங்குகளிலும் திருவிழாக்களிலும் ரொம்ப முக்கியமான ஒன்று பாட்டு தாங்க அப்படின்னு சொன்னாங்க. முன்ன இருந்த காலகட்டத்தில் கம்பு, கேழ்வரகு, பச்சரிசி, சுண்டக்காய் இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே மக்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அந்த உணவு தான் நாங்களும் சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுடைய தொழில் பற்றி நிறைய மாறுபாடுடைய கருத்துக்கள் இருக்குது. இதில் பொதுவான கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் கால்நடைகளை வளர்ப்பவர்களாகவும் வர்த்தகம் செய்கிறவங்களாகவும் சரக்குகளை எடுத்து செல்பவர்களாகவும் இருந்திருக்காங்க. இதற்காக இவங்க படகுகள், வண்டிகள், ஒட்டகங்கள், எருதுகள், கழுதைகள் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலும் பாதுகாப்பை கருதி குழுக்களாகவே வசிச்சுட்டு வந்திருக்காங்க.
பெரும்பாலும் பூர்வ குடிகள் அவங்க வசிச்சுட்டு வர இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பெயரை வச்சு அழைப்பாங்க. அதுபோல இவங்களும் இவங்களோட இடத்த தண்டா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த தண்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரால் வழிநடத்தப்படுகிறது. இவங்க என்ன மாதிரியான பொருட்களை வர்த்தகம் பண்ணினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எண்ணெய் வித்துக்கள், கரும்பு, பழங்கள், பூக்கள், வனப்பொருட்கள், சிரோஞ்சி, மோவா, பெர்ரி, தேன், புகையிலை, புல், இது மட்டும் இல்லாமல் உப்பு, முல்தானி மரம், இந்த மாதிரியான பொருட்களையும் இவங்க வியாபாரம் பண்ணினாங்க. பஞ்சாராக்கள் பல வியாபாரங்கள் செய்பவர்களாக இருந்தாலும் கூட பல ஐரோப்பியர்கள் வரலாறு ரீதியாக பஞ்சாராக்கள் ஜிப்சிகளைப் போலவே இருந்தார்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. முன்பிருந்த காலத்தில் இவங்களுடைய திருமண முறை, தாலி கட்டும் முறை, அணிகலன்கள் அணியும் முறை இதெல்லாம் எப்படி இருந்துச்சுனோ தற்போது எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் என் கூட பகிர்ந்துக்க ஆரம்பித்தாங்க. எங்களோட திருமணத்தில் எங்களுக்கு கழுத்தில் மட்டும் தாலி அணிவிக்கிறது கிடையாது. எங்களோட இரண்டு கைகளிலுமே எங்களுக்கு தாலிகள் கட்டுவாங்க. எங்களோட தலைமுடியிலையும் எங்களுக்கு அணிகலன்களை அணிவிப்பாங்க. இதையும் நாங்கள் தாலி அப்படின்னு தான் சொல்லுவோம். இவை எல்லாமே எங்களுக்கு வெள்ளியில் அணிவிப்பாங்க. இவங்க பேர் கமலா. பாரம்பரிய உடையில இருந்த இவங்களை வச்சு இவங்களுடைய பாரம்பரியத்தை பற்றி எனக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க. முன்பு இருந்த காலத்தில் இவங்க கழுத்தில் இருக்கிற மாதிரியே காசுகளால் செய்யப்பட்ட காசு மாலையை எல்லா பெண்களும் போடுவாங்களாம். இவங்களுடைய திருமணத்தின் போது கணவர் வீட்டார் பெண் வீட்டாருக்கு 1 ரூபாய் நாணயத்தை பரிப்பணமாக கொடுத்து பெண்ணை திருமணம் செய்து கொள்வார்களாம். இவங்க திருமணத்தின் போது இவங்களோட கையில போடுற இந்த காப்பை இவங்க தாலி அப்படின்னு சொல்றாங்க. இது இவங்களுடைய 2 கைகள்லையும் போடப்படுது. இன்னும் இதே மாதிரியான காசு மாலைகள், சலங்கைகள், இந்த மாதிரியான விஷயங்களை திருமணத்தின் போது எங்களுக்கு தலையிலையும் கட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சாராக்களின் சமூகத்திலையும் சடங்குகள்லையும் பாடல்கள் ரொம்பவே முக்கியமானதுன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் இந்த கமலாமாவை தவிர்த்து இங்கே பாடல் தெரிஞ்ச ஆட்கள் யாருமே இல்லை. இப்போ இருக்க தலைமுறையை சேர்ந்த பெண்கள் இந்த கமலாமா கிட்ட இருந்து அவங்களுடைய சம்பிரதாயம் மற்றும் சடங்குகளுக்கான பாடல்களை கற்றுக்கிறதுக்காக போட்டி போடுறாங்க. ஆனால் இவங்க அளவுக்கு யாராலையும் பாட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க பஞ்சாரா சமூகத்திலேயே இவங்களுடைய பாடல்கள் எல்லாம் தெரிஞ்ச ஒரே பெண்மணி இவங்க மட்டும்தான். இவங்களோட திருமண வழக்கப்படி இவங்க திருமணம் செய்து கொள்ள போகும் கணவரை இவங்க திருமணம் வரைக்கும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பஞ்சாரா சமூகத்தில் மட்டும் கிடையாது, பரவலாக அனைத்து பழங்குடிகளின் சமூகத்திலும் இவர்களுடைய மொழி மற்றும் கலைகள் அழிந்து வரும் கட்டாயத்தில் தான் இருக்கிறது.
இன்னும் ஒரு சில சமூகத்தில் பழங்குடிகளோட ஓவியங்கள் வரை தெரிந்தவங்க இன்னும் 2-3 பேர் மட்டும்தான் இருக்காங்க. பல பழங்குடிகளின் ஏக்கங்கள் எல்லாமே அவங்களோட கலைகள் அவங்களோட அழிஞ்சிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விருப்பமும் அதுதான். சரி, கமலாம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். கமலாம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் புகுந்த வீட்டில் எங்களுக்குன்னு சில கடமைகள்லாம் இருக்குது. இந்த கடமைகளை நாங்கள் எப்போதும் தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம். என்னோட திருமணத்தின் போது என்னோட கணவரை நான் பார்க்கவே இல்லை. இந்த முக்காடை எடுக்காம தான் நான் என்னோட திருமணத்துக்கு வந்தேன். திருமணத்துக்கு அப்புறம் நாங்கள் எங்கள் மாமனார் மாமியாரை மதிக்கிறது எங்களோட முக்கியமான கடமை. நாங்கள் நடக்கும்போது கூட எங்களோட உடைகள் எங்களோட பெரியவங்க மேலே படுறது அவமரியாதையான விஷயம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களோட வயசான மாமனார் மாமியாருக்கு நாங்கள் கை கால் பிடிச்சு விடுவோம். இதுவும் எங்களோட கடமைகளில் ஒன்று. என்னோட வயசான மாமியாருக்கு குளிக்க முதுகு தேய்ச்சி விடவும் நான் உதவி செய்வேன். இது மட்டும் இல்லாமல் புது மருமக வீட்டுக்கு வந்ததும் மற்றவங்கள மதிக்கிற விதமாகவும் அவங்க கூட பழகிற விதமாகவும் காலையில் தூங்கி எழுந்ததும் அவங்களுக்கு பல் விளக்கறதுக்கு குச்சிகளை கொண்டு போய் கொடுப்போம். நான் பார்த்த வரைக்கும் இந்த வயசான பழங்குடி மக்கள் யாருமே அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை எதுவுமே குறை சொல்கிறது கிடையாது. இவங்களோட நிறைவான வாழ்க்கை உணவு, உடை, உறைவிடம் இதை சுற்றி மட்டுமே இருக்குது. இதை தாண்டி ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு அவங்க சொல்கிற விஷயம் ஆடல், பாடல் இது மட்டும்தான். தற்போது இருக்கிற தலைமுறைக்கு அரசிடம் இருக்கும் கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு பழங்குடி மக்களுக்கான சாதி சான்றிதழ் கொடுங்க, இது மூலமாக எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றது தான். இவங்க சமூகத்தை சேர்ந்த இன்னொரு விஷயத்தையும் நமக்கு சொன்னாங்க. அது என்னன்னா, இரவு நேரத்தில் வேறு சமூகத்தில் இருந்து வர மக்களை இவங்களோட சமூகத்திலையும் இவங்களோட இருப்பிடத்துலையும் தங்க விட மாட்டாங்க. அழிஞ்சிட்டு வர காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சாராக்களுடைய பாடல்களை இப்போ கேட்கலாம்.
लड़ी देख ना फोटा समझ फोटा पकड़ समझ।
அப்படி கத்து
அப்படிதாம்மா, இப்படி வைமா, இது ரெண்டையும் வைப்போம் மேடம். அப்படியே இதை பாருங்க, இப்படி போட்டி போட்டு போட்டி போடுற.
அப்படியே அவங்க போட்டாக்கா, இங்க போட்டாக்கா அந்த காசு எடுக்கணும்.
இதை பாரு மேடம், இது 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 பொண்ணா, இது நான் ஆம்பளையா அப்படின்னு நினச்சிக்கோ மேடம். இதை பாரு மேடம், ஒரு தட்டு ரொம்ப தண்ணி.
ம். அதாவது மாப்பிள்ளையும் பொண்ணும்.
பானையில மாப்பிள்ளை தட்டுல.
ஆ தட்டுல அப்படி போட்டு மேடம் பேச.
ஓகே. மாப்பிள்ளையும் பொண்ணும் தட்டுல விளையாடுற மாதிரி ஒரு விளையாட்டு.
இதை பாரு மேடம், இப்படிதான் நாங்கள் உக்காருவோம்.
ம்.
இது பாரு, அப்படி வச்சு
போடுமா காசு.
அப்படி போடுவாங்க.
छोरी जीती छोरे हारो, छोरी जीती छोरे हार, मांडारमा मांडारमा ए लाडा, मांडारमा मांडारमा ए लाडा அப்படின்னு பாட்டு பாடணும்.
ஜோரா வார்த்தை
மைக்கு மிங்க போட்டிக்குன்னு பாட்டு பாடுவேன். ஆடுறவங்க வாட்டும்.
பாட்டு பாட்டுன்னு போல அம்மா கேர்மா ஒன்று வார்த்தை
छोरा जीतो छोरी हारी घाल चल गया, घाल खिसा घाल, पकड़ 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 पकड़। நான் தான் ஜெயிச்சினேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன். அப்படிதான் பிடிக்கும்.
அப்படிதான் அது ரொம்ப விளையாடுவோம் மேடம். அது மட்டும் இல்லை, 9 ஆட்டம் விளையாடுவோம் மேடம். ஒரு ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க. அந்த இது போல் கிழவிங்க எங்களுக்கு தூக்கமே விட மாட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளை தூங்குனா கூட விட மாட்டாங்க. அடித்து, ஏய் உக்கார்றி, ஒரு நாள் தானே உக்கார்ற, மறுநாள் உக்கார்றியா உக்கார்றி அப்படின்னு உக்கார வச்சு பொண்ணு மாப்பிள்ளைக்கு அது என்னென்ன சடங்கோ பச்சை தண்ணி அவ்வளோ பாதி ராத்திரில ஊற்றுவாங்க மேடம் எங்களுக்கு. அதுவும் அந்த சட்டியில் தண்ணி ஊற்றி அந்த சட்டிக்குள்ளே தண்ணி தான் எங்களுக்கு ஊற்றுவாங்களே. அப்போது சுடு தண்ணி கூட இல்லை மேடம், பச்சை தண்ணி சில்லுன்னு இருக்கும்.
பச்சை தண்ணி
அப்படியே குளிர் எடுத்துக்கும்.
அந்த நேரத்துக்கு
அதை குளிர் எடுத்தாலும் அதை தான் நாங்கள் குளிக்கணும் மேடம்.
ம்.
இவங்க செய்கிறது அப்போ எங்க அவ்வளோ ஒரு இதெல்லாம் செய்கிறோம் மேடம். ஆனால் அப்போ ஜாலி தான் அதெல்லாம்.
மணி மேல உக்காந்துக்கின்னு தண்ணி ஊற்றிக்கும்.
மனை மேலேயே உட்காந்து.
ராத்திரி ஃபுல்லாக
பாதி ஜாமத்துல பச்சை தண்ணி ஊற்றிக்கும். அது மாதிரி ஆடிக்கும் கங்கணம் கட்டுறாங்களே.
கங்கணையெல்லாம் கட்டுவோம் மேடம். இதெல்லாம் கை காலு காலு கட்டுவோம், கை கட்டுவாங்க, கயிற்றுல கட்டுவாங்க.
ஓ! கங்கணம் கட்டுவோம்.
தேரோ பாதோடு.
डोरणो क्यों बाजे लाडिया डोरणो नर बापेरा तेरो बादो डोरणो क्यों बाजे लाडिया டோரணோ. இந்த கங்கணம் கட்டுறதுலாம் பாடுவோம்.
ஓ, இது கங்கணம் கட்டுறப்ப பாடுற பாட்டு.
இந்த பாட்டு.
கயித்துல கட்டுவோம், காலில் ஒரு கட்டுவோம், அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பாட்டு.
அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு பாட்டு.
கையில கட்டும் போது ஒரு பாட்டு,
தனி பாட்டு வரும். காயத்துல தனி பாட்டு, காலில்
கழுத்துல கட்டும்போது ஒரு பாட்டு. காலில் கட்டும்போது ஒரு பாட்டு.
பாரு, ஐ வந்தடே.
ஐ வந்துடுனா
இந்த
மருதாணி.
மருதாணி கட்டுற மாதிரி. அதெல்லாம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு அவங்க யார் யார் இருக்கிறாங்களோ சொந்தம் பந்தம் எல்லாம் இப்படி உட்கார வச்சு, அப்படி உட்கார வச்சு அதெல்லாம் தடவும்.
அது வேற
மருதாணியா?
ஆமா, மருதாணி.
मेथी पेटी मेथी पेटी ए लाड़ा, मेथी पेटी मेथी पेटी ए लाड़ा, कोदेरारो बसे का ए लाड़ा, तेनेरो बसे का ए लाड़ा, मेथी पेटी मेथी पेटी ए लाडाன்னு பாட்டு போடுவோம்.
அதெல்லாம் எங்க வாயில வருது இல்லை மேடம். நாங்களும் எவ்வளவு கஷ்டப்படுறோம் மேடம். அது எப்படி?
இவங்க எல்லார்கிட்டயும் பேசி முடிச்சுட்டு ஒரு வழியாக நானும் இவங்க சொன்ன மூடுபுக்கியாவை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தேன். என்ன மக்களே, இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நமக்கு தெரியாத இன்னும் நிறைய மக்களை நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம்.